தமிழ்நாட்டின் வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடியிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தென் மாவட்ட வெள்ளம் பாதிப்பு மற்றும் மீட்பு பணிகள் குறித்து டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார். டெல்லியில் பிரதமர் நரேந்திர மோடியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து பேசினார். அப்போது மிக்ஜாம் புயல் கனமழையால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு விரைந்து நிதி ஒதுக்கீடு செய்ய கோரிக்கை விடுத்தார். மேலும் தென் மாவட்டங்களில் தற்போது பெய்த அதி கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள், மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். இப்பாதிப்புகளை சீரமைத்திட தேவையான நிதியினை விரைந்து ஒதுக்கீடு செய்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு கோரிக்கை மனுவினையும் அளித்தார். அதில் தமிழகத்தில் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்புகளை எதிர்கொள்ள தற்காலிக நிவாரணத் தொகையாக ஏழாயிரத்து முப்பத்து மூன்று கோடி ரூபாயும், நிரந்தர நிவாரணத் தொகையாக பனிரெண்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாயும் விரைந்து ஒதுக்கீடு செய்யுமாறு பிரதமரிடம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்களில் டிசம்பர் பதினேழு, பதினெட்டாம் தேதிகளில் பெய்த அதி கனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகளை எடுத்துரைத்த முதலமைச்சர் பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து இரண்டாயிரம் கோடி ரூபாயை அவசர நிதியாக வழங்க கோரிக்கை விடுத்தார். மிக்ஜாம் புயலால் சென்னை மற்றும் சுற்றுப்புற மாவட்டங்களில் கடந்த நாற்பத்தி ஏழு ஆண்டுகளாக இல்லாத கனமழையால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பையும், தென் மாவட்டங்களில் தற்போது வரலாறு காணாத வகையில் நூறு ஆண்டுகள் இல்லாத கனமழை பெய்ததால் ஏற்பட்ட பாதிப்புகளையும் கருத்தில் கொண்டு தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று பிரதமரிடம் தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்டுக்கொண்டார்.